நாள் 22ற்கான செயல்முறை பயிற்சி திட்டம். தலைப்பு: உங்கள் கண் முன்னாலேயே. ஆசிரியர் எழுத்து வடிவமாக கொடுத்துருக்கிறத நான் அப்படியே வாசிக்க போகிறேன் இந்த பதிவில். அப்போ தான் உங்களுக்கு மிக எளிதாக புரியுங்கிற நோக்கம். 7 வருடங்களுக்கு முன்பு ரகசியத்தையும் நன்றி உணர்வின் மாயாஜால சக்தியையும் நான் கண்டறிந்த போது என்னுடைய அனைத்து விருப்பங்களையும் நான் பட்டியலிட்டேன். அது ஒரு நீண்ட பட்டியல். அந்த நேரத்தில் என்னுடைய விருப்பங்கள் எதுவும் உண்மையாவதற்கான சாத்தியம் தென்படவில்லை. ஆனாலும் நான் எனது 10 முதன்மை விருப்பங்கள் அடங்கிய பட்டியலை ஒவ்வொரு நாளும் என்னுடன் எடுத்து சென்றேன். எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதை எடுத்து படித்து என் விருப்பங்கள் ஏற்கனவே நிறைவேறிவிட்டது போல் என்னால் முடிந்த அளவுக்கு ஒவ்வொரு விருப்பம் குறித்தும் நன்றியை உணர்ந்தேன். எல்லாவற்றையும் விட மிகவும் அதிகமாக நான் விரும்பிய என்னுடைய முதல் விருப்பத்தை எப்போதும் என் மனதில் நிலைநிறுத்தி அது மெய்யாகிவிட்டது போல் உணர்ந்து அது குறித்து ஒவ்வொரு நாளும் பலமுறை நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை நான் கூறினேன். என் பட்டியலில் இருந்த விருப்பங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக மாயாஜாலமாக என் கண்முன்னே தோன்றியது. என் விருப்பங்களை நான் அடைந்த பிறகு அவற்றை என் பட்டியலில் இருந்து நீக்கிவிட்டு புதிய விருப்பங்கள் எனக்கு தோன்றிய போது அவற்றை அதில் சேர்த்தும் கொண்டேன். தஹிட்டி தீவிற்கு அருகே இருந்த போரா போரா தீவிற்கு செல்ல வேண்டும் என்பது எனது முதல் பட்டியலில் நான் குறிப்பிட்டிருந்த விருப்பங்களிலும் ஒன்று. போரா போரா தீவில் நான் ஒரு அற்புதமான ஒரு வாரத்தையே கழித்த பிறகு மற்றும் ஒரு அழகான விஷயம் அங்கே நிகழ்ந்தது. விமானத்தில் என் வீட்டிற்கு நான் திரும்பி வரும் வழியில் தஹிட்டி தீவில் சில பயணிகளை ஏற்றிக்கொள்வதற்காக நான் சென்ற விமானம் தஹிட்டியில் தரையிறங்கியது. விமானத்தில் வெகு குறைவான பயணிகளே இருந்தனர். சிறிது நேரத்தில் தஹிட்டியைச் சேர்ந்த மக்கள் விமானத்தில் நிரம்பி வழிந்தனர். திடீரென்று சிரிப்பொலிகளும் புன்னகை தவழ்ந்த முகங்களும் ஒருவித மகிழ்ச்சியையும் என்னை சூழ்ந்து கொண்டன. இந்த அழகிய மக்களுடன் சிறிது நேரம் பயணித்ததில் அவர்கள் மகிழ்ச்சியாக இருந்ததற்கான காரணம் எனக்கு மிகவும் தெள்ளத் தெளிவாக தெரிந்தது. அவர்கள் நன்றி உணர்வுடன் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் வாழ்வதற்கு நன்றி உணர்வு கொண்டிருந்தனர். அவர்கள் ஒன்றாக வாழ்வதற்கு நன்றி உணர்வு கொண்டிருந்தனர். விமானத்தில் பயணிப்பதற்கு நன்றி உணர்வு கொண்டிருந்தனர் என்பது தெள்ளத் தெளிவாக நான் அவர்கள் முகத்தை பார்த்தபோது உணர்ந்து கொண்டேன். நான் உணர்ந்தேன், நான் முதன் முதலில் தயாரித்த நீளமான பட்டியலில் போரா போரா தீவிற்கு செல்வதை கடைசி விருப்பமாக நான் குறிப்பிட்டு இருந்தேன். ஆனால் அந்த விமானத்தில் நான் இருந்ததற்கான காரணம் என் கண்முன்னே இருந்தது. நன்றி உணர்வுதான் அது. உங்களுக்கு உத்வேகம் ஊட்டுவதற்காகவே எனது இக்கதையை நான் உங்களுடன் பகிர்ந்து கொண்டுள்ளேன். ஏனெனில் உங்கள் விருப்பங்கள் மிக பெரிதாக இருப்பது போல் தோன்றினாலும் நன்றி உணர்வின் மூலம் உங்களால் அவற்றை பெற முடியும். அதைவிட மேலாக நீங்கள் முன்பு ஒருபோதும் உணர்ந்திராத மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் நன்றி உணர்வு உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு பெற்றுத்தரும். அது விலை மதிக்க முடியாத ஒன்று.
நான் நன்றி உணர்வையும் ஈர்ப்பு விதியையும் பயன்படுத்தி துவங்கியதிலிருந்து என்னுடைய முதல் பட்டியலிலிருந்து இறுதி விருப்பத்தை அடைவதற்கு எனக்கு 4 வருடங்கள் ஆகின. நான் மிகவும் கடன்களில் இருந்தேன். எனக்கு வீடும் நிலைத்திருக்கிற வாய்ப்பு இல்லைங்கிற சூழ்நிலையில் நான் இருந்தேன். ஆனால் எனது பட்டியலில் கடற்கரையில் அமைந்துள்ள ஒரு பெரிய வீட்டை நான் வாங்குவது போலவும், உலகின் மிக அற்புதமான இடங்களுக்கு பயணம் செய்வது, எனது கடன்கள் அனைத்தையும் அடைப்பது, எனது உறவுகள் ஒவ்வொன்றையும் மிகச்சிறந்த நிலைக்கு மேம்படுத்துவது, இது போன்ற பல விஷயங்களை நான் பட்டியலில் இடம்பெறச் செய்தேன். ஆனால் என்னுடைய வேலை மூலமாக கோடிக்கணக்கான மக்களுக்கு மகிழ்ச்சி கொண்டு வருவது எனது முதன்மையான விருப்பமாகவும் இருந்தது. என் வேலையின் மூலமாக கோடிக்கணக்கான மக்களுக்கு மகிழ்ச்சி கொண்டு வந்தது தான் நான் அடையப்பெற்ற முதல் விருப்பமும் கூட. எனது மற்ற விருப்பங்கள் அனைத்தும் மாயாஜலமாக பின்தொடர்ந்தன. அவை என் கண் முன்னே ஒவ்வொன்றாக நிறைவேறப்பட்ட போது அவற்றை என் பட்டியலிருந்து நீக்கினேன். இப்போது உங்கள் விருப்பங்கள் உங்கள் கண்முன்னே நிறைவேறுவதை உறுதி செய்வதற்கு நன்றி உணர்வின் மாயாஜல சக்தியை பயன்படுத்துவதற்குத்தான் இந்த செயல்முறை திட்டம். உங்களுடைய விருப்ப பட்டியலை இன்று உங்களுடன் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்று குறைந்தபட்சம் 2 வெவ்வேறு சமயங்களில் அப்பட்டியலை வெளியே எடுத்து அதில் உள்ள விருப்பங்களை படித்து அவற்றை நீங்கள் ஏற்கனவே பெற்றுவிட்டது போல் அவை ஒவ்வொன்றையும் குறித்து உங்களால் இயன்ற அளவுக்கு நன்றியை உணருங்கள். உங்கள் பட்டியலிலிருந்து ஒரு விருப்பத்தை நீக்கும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஆனந்த கண்ணீரில் திளைப்பீர்கள். ஏனெனில் சாத்தியமற்றவை போல் இருப்பதும் மாயாஜல சக்தியால் சாத்தியமாகும். இந்த பதிவு உங்களுக்கு எளிமையாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். எளிமையாக புரிகிற மாதிரி வாசிச்சிருக்கேன்.